தலைவா, ஹாப்பி பர்த்டே.
இன்று பிறந்த நாள் காணும் சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் அண்ணன் அவர்களை பற்றி ஒரு சிறிய விவரம் எனக்கு தெரிஞ்ச உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அவரை பற்றி உங்களுக்கு எதனா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அவர் எப்போ பிறந்தாரு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தான் பிறந்திருக்காரு. அவருடைய அப்பா அம்மா இறந்துட்டாங்க. அப்பா பேர் பார்த்தீங்கன்னா திரு டி சம்பத், அம்மா பேர் வந்து திருமதி எஸ் சகுந்தலா. அவருடைய மனைவி பெயர் என்ன பார்த்தீங்கன்னா திருமதி ஏ அமுதப்பிரியா. அவருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பிள்ளைகள், ஒன்று வந்து மகன், ஒன்று மகள். மகள் பேர் என்ன பார்த்தீங்கன்னா ஏ வித்யாஸ்ரீ, மகன் வந்து ஏ பரத்குமார். அவரோட தொழில் என்னன்னு பார்ப்போம். தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா Sri Aravindar and co Bharat petrol bunk, S Ramesh and co materials suppliers layout promoters அதனுடைய உரிமையாளர். அவரோட வீடு எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூரில் அண்ணா தெருவில். அவரோட வீட்டு நம்பர் வந்து பதினஞ்சு. அவரோட மொபைல் நம்பரும் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. அவரோட மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா nine eight four double zero six one three five four. பொது வாழ்வில் வகிக்கும் அண்ட் வகித்து வந்த பதவிகளை விவரத்தை நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர் பேரூர் திமுக செயலாளர், சோழிங்கநல்லூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி இயக்குனர். எப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர் விளையாட்டு பொதுநல சங்க தலைவராக இருந்திருக்காரு. சோழிங்கநல்லூர் பேரூராட்சி தலைவர் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் பேரூராட்சி தலைவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் சோழிங்கநல்லூர் அரிமா சங்க தலைவராக இருந்திருக்காரு. ராஜீவ்காந்தி சாலை லாரி உரிமையாளர் நல சங்கம் செயலாளர். எப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அந்த பதவியை வகித்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரிமா சங்க மாவட்ட தலைவர், தமிழ்நாடு சைல சிலம்பாட்ட மாநில தலைவர், சென்னை மாநகராட்சி நூற்றி தொண்ணூத்தெட்டாவது மாமன்ற உறுப்பினர் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சா கவுன்சிலராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்காரு. தற்போது வரைக்கும் அவர் தான் சட்டமன்ற உறுப்பினர். தொடர்ச்சியாக ரெண்டு முறையாக வந்து அண்ணன் தான் எம்எல்ஏ இருக்கார். அதுக்கு முன்னாடி யார் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து அதிமுகவில் வந்து கேபி கந்தன் சார் எம்எல்ஏ வந்திருக்காரு. இது ஏன் இப்போ ஏன் சொல்கிறேன்னா மொத்தமாகவே தி சோழிங்கநல்லூர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா மூணே எம் மூணே எலெக்ஷன் தான் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எலெக்ஷனில் வந்து அதிமுகவில் இருக்கிறவங்க ஜெயிச்சிருக்காங்க, ரெண்டு வாட்டி திமுக ஜெயிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வாட்டி அதிமுகவில் ஜெயிக்கும் போது அவங்களை எதிர்த்து போட்டிட்டது யார் பார்த்தாலும் விசிகா தான் போட்டிட்டு இருக்காங்க. விசிகாவில் போட்டிட்டு இருந்தால் அதிமுக ஜெயிச்சிட்டாங்க. அடுத்த ரெண்டு எலெக்ஷனில் வந்து டேரெக்டாக அதிமுக திமுக போட்டி நடக்குது. அப்போ ரெண்டு முறையும் வந்து திமுக தான் ஜெயிக்கிறாங்க. ரெண்டு முறையும் வந்து அண்ணா அரவிந்த் ரமேஷ் அண்ணா தான் எம்எல்ஏ இருக்கார். அடுத்து அவரை பற்றி மேலே பார்ப்போம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய தற்குறிப்பிலே வந்து என்னுடைய பணிகள் சொல்லி ஒரு பேராகிராஃப் போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, யார் என்னிடம் உதவி என்று கேட்டாலும் அவருக்கு என்னால் முடிந்த அளவிற்கு உதவி செய்வேன், மற்றும் விளையாட்டு போட்டிகள் நடத்தி இளைஞர்களை ஊக்கப்படுத்தியுள்ளேன், மற்றும் சுற்றி உள்ள ஊர்களிலிருந்து கோவில்கள், திருவிழாக்கள், திருப்பணிகளுக்கு உதவி உள்ளேன். தமிழர் திருநாள் பொங்கல் அன்று வேஷ்டி சேலைகள் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கியுள்ளேன். ஏழை எளிய மாணவர்களுக்கு பல்வி கல்வி கட்டணம் மற்றும் சீருடைகள் வழங்கியுள்ளேன். உடல்நிலை சரியில்லாத ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ உதவிகள் செய்துள்ளேன். மேலும் நல்ல நிகழ்வுகளுக்காக இருந்தாலும் சரி, கெட்ட நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, என்னால் முடிந்த உதவிகள் செய்துள்ளேன். ஒட்டுமொத்தமாக மற்றவர்களுக்கு உதவுகின்ற எண்ணம் உள்ளதால் தொகுதியில் உள்ள அனைவருக்கும் நான் அறிமுகமானவனாக உள்ளேன். மேலும் தற்போது வரை ஒரு சட்டமன்ற உறுப்பினராக எனது தொகுதி மக்களுக்கு என்னால் முடிந்தவரை நேரம் காலம் பார்க்காமல் மக்களுக்கு நலன் உழைத்திட தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து உங்கள் கமெண்ட் பண்ணலாம். மற்றபடி நம்ம தொகுதி எம்எல்ஏ பற்றி தெரியாத விஷயங்களை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன்.